13/12/2025 கடைசி சனி. இன்று பெருந்திரளான பக்தர்கள் இருமுடி அணிந்து வடசபரி ஐயப்பன் கோயில் தங்களது விரதத்தை நிவர்த்தி செய்வதற்காக படியேறிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ் பெண் டிவிக்காக ஜோதி.
swamiye saranam iyappa. என் பேர் சிவராஜன், பாப்பா பேர் ஸ்ரீவர்ஷினி. பாப்பா 3 வருஷம் மணிகண்ட சாமி. நான் 16 வருஷம். நாங்கள் சபரிமலைக்கு 6 வருஷம் போயிட்டு வந்துட்டோம். இப்போ இங்கே எங்களுக்கு வர்றது பிள்ளைங்களை பாதுகாக்கிறதுக்காக இங்கே வரோம். கூட்டம் இல்லாதனால, நெரிசல் இல்லாதனால எங்கள் பிள்ளைய அழைச்சி வந்து காட்டுறோம். எங்கள் ஊர் நாகப்பட்டினம் மாவட்டம், கீழூர் தாலுக்கா. நாங்கள்
பாப்பா பேர்
ஸ்ரீவர்ஷினி.
swamiye saranam iyappa.
உன் swamiye saranam iyappa. சொல்லு வர்ஷினி, நீ சொல்லு.
ஆறுமுகம் சோதரனே, இஞ்சிப்பாறை கோட்டையே, பம்பா விளக்கே, பம்பையில் பிறந்தவனே, அரச பெருவே, எங்கள் குலதெய்வமே, கரிமலை ஏற்றமே, கரிமலை இறக்கமே, கரையிழந்தோரே, ஐயப்பன் சுவாமியே, கன்னி பீடமே, கரங்கத்தியாலே, பஞ்சமா திருவருளே, பெரியானை வட்டமே, பெரியானை வட்டமே, வாய் நோய் தீர்த்தவனே, தம்பியின் புண்ணியமே, ராமர் பாதமே, கரிமலை ஏற்றமே, கரையிழந்தோரே, ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே, சுவாமியே ஐயப்போ.
ஓம்கார பரம்பொருளே, ஓதும் மறைபொருளே, ஔஷதங்கள் அருள்பவரே, சௌபாக்கியம் அளிப்பவரே, கலியுக வரதரே, சபரிமலை சாஸ்தாவே, சிவன்மால் திருமகனே, சிவ வைணவ ஐக்கியமே, அச்சன்கோவில் அரசே, ஆரியங்கா வையனே, குளத்துப்புழை பாலகனே, பொன்னம்பல வாசனே, வில்லாளி வீரனே, வீரமணி கண்டனே, உத்திரத்தில் உதிப்பவரே, உத்தமனே சத்தியனே, பம்பையிலே பிறந்தவரே, பந்தள மாமணியே, சகலகலா வல்லோனே, சாந்தி நிறை மெய்ப்பொருளே, ஒரு மகனின் குறையை தீர்த்தவரே, குரு தட்சணை அளித்தவரே, குருவின் குருவே, வாபரனின் தோழரே, துளசி மணி மார்பரே.
தூய உள்ளம் அளிப்பவரே, இருமுடி பிரியனே, எரிமேலி தர்ம சாஸ்தாவே, நித்திய பிரம்மச்சாரியே, நீல வஸ்திரதாரியே, பேட்டை துள்ளும் பேரழகே, பெரும் ஆணவத்தை அழிப்பவரே, சாஸ்தாவின் நந்த வனமே, சாந்தி தரும் பேரழகே, பேரூர் தோட்டில் தரிசனமே, பேதமையை ஒழிப்பவரே, காலை கட்டி நிலையமே, அதிர்வெட்டு பிரியனே, அழுதா நதியே, அழுதமலை ஏற்றமே, ஆனந்தமிகு பஜனை பிரியனே, கல்லிடம் குன்றே, கொடும்பாறை கோட்டையே, இஞ்சிப்பாறை கோட்டையே, கரிவலந்தோடே, கரிமலை ஏற்றமே.
வட சபரிமலை, வட சபரிமலை, ராமசாமி ஐயா தந்த வட சபரிமலை. சபரிமலை செல்ல முடியாதவர்களுக்கும் அங்கே ஐயப்பனை காண வழி இல்லாதவர்களுக்கும்
மணிகண்டன் வந்தானையா வட சபரிமலை கோயில் கொண்டானையா.
வேண்டியதும் மாலை அணிந்து பக்தியுடன் விரதமிருந்து தலைமேல் இருமுடி சுமந்து 18ஆம் படியேறி தர்மசாஸ்தாவின் தரிசனம் கண்டோம்.
வட சபரியில் ஐயனை
கண்ணார கண்டோம். வட சபரிமலை, வட சபரிமலை, ராமசாமி ஐயா தந்த வட சபரிமலை. சபரிமலையை செல்ல முடியாதவர்களுக்கும் அங்கே ஐயப்பனை காண வழி இல்லாதவர்களுக்கும்
மணிகண்டன் வந்தானையா வட சபரிமலை கோயில் கொண்டானையா.
ராஜா அண்ணாமலைப்புரத்து ராஜனே, ராஜனே, எங்களை ஆட்சி செய்யும் ஹரிஹர சுதனே, உன் அருளாலே நன்மைகள் பூக்குதையா. அந்த நன்மையெல்லாம் உன் புன் சிரிப்பில் இன்பமாய் மணக்குதையா.
வட சபரிமலை, வட சபரிமலை, ராமசாமி ஐயா தந்த வட சபரிமலை. சபரிமலை செல்ல முடியாதவர்களுக்கும், அங்கே ஐயப்பனை காண வழி இல்லாதவர்களுக்கும்
மணிகண்டன் வந்தானையா வட சபரிமலை, கோயில் கொண்டானையா.
தினம் தினம் உன்னை தரிசனம் செய்ய தேடி வந்தோம் ஐயா. வட சபரியில் நீ விடுமுறையின்றி காட்சி தருவதை கண்டோம் ஐயா. தங்கத்தேரில் பவனி வந்து தரிசனம் தருபவனே, வெள்ளித்தேரிலும் வீரமுடன் வலம் வருபவனே.
வட சபரிமலை, வட சபரிமலை, ராமசாமி ஐயா தந்த வட சபரிமலை.
சபரிமலை செல்ல முடியாதவர்களுக்கும், அங்கே ஐயப்பனை காண வழி இல்லாதவர்களுக்கும்
மணிகண்டன் தந்தான் ஐயா வட சபரிமலை, கோயில் கொண்டான் ஐயா.
நெடுந்தூரம் செல்ல முடியாத எங்களுக்கு நீயே துணை. சபரிமலை ஏற இயலாத எங்கள் பாதங்களுக்கு வட சபரியே எங்களின் சபரிமலை.
எந்த சபரியிலும் உன் ஆட்சியை அந்த சபரியில் காண்போம், ஐயனின் அருள் காட்சியே.
வட சபரிமலை, வட சபரிமலை, ராமசாமி ஐயா தந்த வட சபரிமலை. சபரிமலை செல்ல முடியாதவர்களுக்கும், அங்கே ஐயப்பனை காண வழியில்லாதவர்களுக்கும்
மணிகண்டன் வந்தானையா வட சபரிமலையே, கோயில் கொண்டானையா.
வட சபரிமலை, வட சபரிமலை ராமசாமி ஐயா தந்த வட சபரிமலை. சபரிமலை செல்ல முடியாதவர்களுக்கும் அங்கே ஐயப்பனை காண வழி இல்லாதவர்களுக்கும் மணிகண்டன் வந்தான் ஐயா, வட சபரிமலையில் கோயில் கொண்டான் ஐயா. வேண்டியதும் மாலை அணிந்து பக்தியுடன் விரதமிருந்து தலைமேல் இருமுடி சுமந்து 18ஆம் படியேறி தர்மசாஸ்தாவின் தரிசனம் கண்டோம். வடசபரியில் ஐயனை கண்ணாரக் கண்டோம். வட சபரிமலை, வட சபரிமலை ராமசாமி ஐயா தந்த வட சபரிமலை. சபரிமலை செல்ல முடியாதவர்களுக்கும் அங்கே ஐயப்பனை காண வழி இல்லாதவர்களுக்கும்
மணிகண்டன் வந்தான் ஐயா, வட சபரிமலையில் கோயில் கொண்டான் ஐயா.
ராஜா அண்ணாமலைபுரத்து ராஜனே, எங்களை ஆட்சி செய்யும் ஹரிஹர சுதனே, உன் அருளாலே நன்மைகள் பூக்குதையா, அந்த நன்மையெல்லாம் உன் புன்சிரிப்பில் இன்பமாய் மணக்குதையா. வட சபரிமலை, வட சபரிமலை ராமசாமி ஐயா தந்த வட சபரிமலை. சபரிமலை செல்ல முடியாதவர்களுக்கும் அங்கே ஐயப்பனை காண வழி இல்லாதவர்களுக்கும் மணிகண்டன் வந்தானையா, வட சபரிமலையில் கோயில் கொண்டானையா. தினம் தினம் உன்னை தரிசனம் செய்ய தேடி.